அன்பு தமிழ் நெஞ்சங்கள் அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். நாளும் நல்வழி, நடப்போம் அதன் வழி. இன்றைய தலைப்பு, அடுத்தவருக்காக எப்போதும் வாழாதே. அடுத்தவருக்காக அன்றாடம் நீ வாழ்ந்தால், அடுத்தவருக்காக அன்றாடம் நீ வாழ்ந்தால் உனக்காக வாழ்ந்திட ஒருபோதும் முடியாது. அடுத்தவருக்காக அன்றாடம் நீ வாழ்ந்தால் உனக்காக வாழ்ந்திட ஒருபோதும் முடியாது. அடுத்தவரின் விருப்பத்திற்கு அன்றாடம் பாடுபட்டால், அடுத்தவரின் விருப்பத்திற்கு அன்றாடம் பாடுபட்டால் உந்தன் விருப்பம் ஒருபோதும் நிறைவேறாது. அடுத்தவரின் எதிர்பார்ப்பு எதுவாக இருந்தாலும், அடுத்தவரின் எதிர்பார்ப்பு எதுவாக இருந்தாலும் அவருக்கு சாதகமாகவே அவசியம் அது அமையும். அடுத்தவரின் எதிர்பார்ப்பு எதுவாக இருந்தாலும் அவருக்கு சாதகமாகவே அவசியம் அது அமையும். உனக்கென்று ஒரு இலக்கை உருவாக்கி கொண்டு, உனக்கென்று ஒரு இலக்கை உருவாக்கி கொண்டு தனித்துவமாய் சிந்தித்து தைரியமாய் களமிறங்கு. உனக்கென்று ஒரு இலக்கை உருவாக்கி கொண்டு தனித்துவமாய் சிந்தித்து தைரியமாய் களமிறங்கு. சுயநலம் இன்றி சூழ்நிலையை புரிந்து கொண்டு, சுயநலம் இன்றி சூழ்நிலையை புரிந்து கொண்டு தன்னம்பிக்கை உணர்வுடன் தனித்திருந்து நீ இயங்கு. சுயநலமின்றி சூழ்நிலையை புரிந்து கொண்டு தன்னம்பிக்கை உணர்வுடன் தனித்திருந்து நீ இயங்கு. உண்மையும் உழைப்பும் உனதாக்கிக் கொண்டு, உண்மையும் உழைப்பும் உனதாக்கிக் கொண்டு ஊக்கம் உற்சாகத்துடன் உறுதியுடன் களமிறங்கு. உண்மையும் உழைப்பும் உனதாக்கிக் கொண்டு ஊக்கம் உற்சாகத்துடன் உறுதியுடன் களமிறங்கு. விட்டு கொடுத்து வாழ்வதில் தவறில்லை, விட்டு கொடுத்து வாழ்வதில் தவறில்லை. வாழ்க்கையை விடாமல் வாழ்ந்து நீ வளர்ந்தால்தான், வாழ்க்கையை விடாமல் வாழ்ந்து நீ வளர்ந்தால்தான் வாழ பிடித்திருக்கும் வையகமும் இனித்திருக்கும், வாழ பிடித்திருக்கும் வையகமும் இனித்திருக்கும். வையகத்தில் முனை படைத்த வானவனும் மனம் மகிழ்வான், வையகத்தில் முனை படைத்த வானவனும் மனம் மகிழ்வான். வணக்கம். அன்பன் கவிநெஞ்சன்.